நடிகை சாய் பல்லவி கோலிவுட் முதல் பாலிவுட் வரை பிஸியான நடிகையாக இருக்கின்றார். இவர் நடிப்பில் கடந்த ஆண்டு அமரன் திரைப்படம் மாபெரும் வெற்றியடைந்த நிலையில் சமீபத்தில் வெளிவந்த தெலுங்கு திரைப்படம் தண்டேல் எதிர்பார்த்த அளவிற்கு வரவேற்பை பெறவில்லை. இதைத் தொடர்ந்து சாய் பல்லவி நடிப்பில் பிரமாண்டமாக பொருட்செலவில் உருவாகி வரும் திரைப்படம்தான் ராமாயண. நிதிஷ் திவாரி இயக்கத்தில் உருவாகும் இந்த படத்தில் ரன்வீர் கபூர் ராமனாகவும் சாய் பல்லவி சீதையாகவும் நடித்து வருகின்றனர். மேலும் யாஸ் இந்த படத்தில் ராவணனாக நடித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நடிகை சாய் பல்லவி இப்படத்தில் கதாநாயகியாக நடிக்க பதினைந்து கோடி சம்பளம் வாங்கியுள்ளதாக லேட்டஸ்ட் தகவல் வெளியாகியுள்ளது. லேடி சூப்பர் ஸ்டார் என ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வரும் நடிகை நயன்தாரா ஒரு படத்தில் நடிக்க பன்னிரண்டு கோடி வரை சம்பளம் வாங்குவதாக கூறப்படுகிறது. அப்படி இருக்க தற்போது நயன்தாராவை விட சாய் பல்லவி அதிக சம்பளம் பெற்றுள்ளார் என திரை வட்டாரங்களில் இருந்து பேசப்படுகிறது. இரண்டு பாகங்களாக உருவாகி வரும் ராமாயண திரைப்படங்களில் முதல் பாகத்திற்கு மட்டுமே பதினைந்து கோடி சம்பளமாக சாய் பல்லவி வாங்கியுள்ளார் என சொல்லப்படுகின்றதும் குறிப்பிடத்தக்கது.